மதுரையில் இந்து முன்னணியின் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு இன்று நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. தமிழ்நாட்டில் முருகனை முன்வைத்து அரசியலை முன்னெடுப்பது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்பு பல சந்தர்ப்பங்களில் இது நடந்துள்ளது. எடுத்துக்காட்டாக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முத்தமிழ் முருகன் மாநாடு எனவும் பாஜக முருக பக்தர்கள் மாநாடு எனவும் கையில் எடுத்துள்ளது. சீமானோ முப்பாட்டன் முருகன், தமிழ் குடமுழுக்கு போன்ற விஷயங்களை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது தைப்பூசத்திற்கு விடுமுறை என்பதை அறிவித்தார். இவ்வாறு முருகனின் வழிபாடு ஆன்மீகமா அரசியலா? பாஜக கையில் எடுத்த முருகன் அரசியல் இந்த தேர்தலில் கை கொடுக்குமா போன்ற கேள்விகளுக்கு விடையளிக்கிறார் பத்திரிகையாளர் ப்ரியன்.
இல்ல, இந்த முருகனை பொறுத்த மட்டும் வந்து ஏற்கனவே சீமான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலயே முருகன் எங்கள் முப்பாட்டன் சொல்லி அவர் கொஞ்சம் பேசிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் வேல் யாத்திரைன்னு சொல்லிட்டு முருகன் வந்து பண்ணினாரு. கருப்பர் கூட்டம் வந்து கந்த சஷ்டி கவசத்தை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து வேல் யாத்திரை அப்படின்னு போனாரு. ஆனா இருபத்தொன்னு தேர்தலில் அந்த வேல் யாத்திரை வந்து பாஜகவுக்கு பெரிய அளவுல வந்து ஒன்றும் பயன் கொடுக்கல ஆக்சுவலா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தொன்னுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இருபத்தி நாலு எலெக்ஷன்ஸ் வரையும் ஒன்றும் முருகனை பத்தின பெரிய பேச்செல்லாம் கிடையாது. இருபத்தி நாலுக்கு அப்புறம் திமுக அரசு வந்து ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் வருஷம் வந்து முத்தமிழ் முருகன் மாநாட்டை பழனியில நடத்தினாங்க. அது திமுக அரசு நடத்தினது வந்து கொஞ்சம் சர்ச்சையாச்சு. ஏன்னா அந்த கவர்மெண்ட்ல வந்து கொஞ்சம் முருகனுக்கு மாநாடு நடத்தினது திமுகவுடைய பாரம்பரியத்திலேருந்து கொஞ்சம் நழுவி போற மாதிரியான ஒரு விஷயமா இருந்ததுனால அது ஒரு விமர்சனத்துக்குள்ளானது. ஆனால் அறநிலையத்துறை வந்து நடத்தினதுனால அது வந்து முருகனுக்கான விஷயம், அறநிலையத்துறை நடத்தினது அவங்க அதை கடந்து போனதை நம்ம பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் இப்போ திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் வந்த உடனே அந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு இப்போ பாஜக இந்து முன்னணி மாநாடு நடத்துறாங்க. திருக்குற திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற ஒரு சூழல்ல அதை வந்து அங்க போய் அங்க நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சையை தொடர்ந்து இப்போ முருகன் மாநாட்டை வந்து இந்து முன்னணி கையில் எடுத்திருக்காங்க. இந்து முன்னணி கையில் எடுத்திருக்காங்கன்னா பாஜக தான் அதை கையில் எடுத்திருக்காங்க. அந்த பாஜகவை சேர்ந்த இந்து அமைப்புகள் கையில் எடுத்திருக்காங்கன்னா நம்ம பார்க்கணும். நம்ம இதை அவங்க வந்து இதை ஒரு வாய்ப்பாக வைத்துக்கொண்டு வரப்போற தேர்தலில் இந்துக்களின் ஓட்டை ஒருங்கிணைக்க முடியுமா என்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க முயற்சி பண்ணி பார்க்கறாங்க. இதை பற்றி எடப்பாடிகிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, கடவுளை வணங்குவது அவங்கவுங்க விருப்பம் அப்படின்றாரு. இது கடவுளை வணங்குற விஷயம் மட்டுமல்ல, இது ஓட்டு ஓட்டை குறிவைத்து போகிற ஒரு விஷயம் என்பதை எடப்பாடி வந்து கூட்டணி கட்சி என்பதால் கொஞ்சம் பேசுறதுக்கு மறுக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து சிக்கந்தர் மலை விவகாரம் என்றது அந்த திருப்பரங்குன்றம் மக்களை பொறுத்த மட்டும் அவங்க அந்த மக்கள்கிட்ட வந்து ஒற்றுமை இருக்கு, மத நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் இருக்கு. ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இது இந்து முன்னணி சொல்றதை பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏதோ திருப்பரங்குன்றம் மலையே வந்து ஏதோ சிக்கந்தர் மலைன்னு ஏதோ இப்பதான் ஏதோ சொல்லிட்டு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அது பல நூறு வருடங்களாக அங்க இருக்கிற ஒரு விஷயமா நம்ம பாக்குறோம் நம்ம. ஸோ அங்க நிலவர ஒரு மத நல்லிணக்க நல்லிணக்கத்தை வந்து அதற்கு ஒரு பாதிப்பு ஏற்படுற வகையில வந்து ஒரு விஷயத்தை பண்றது மட்டும் இல்லாம அங்க தென்பகுதிகளில், மதுரை தென்பகுதிகளில் வரப்போற எலெக்ஷன்ஸ்ல ஓட்டை குறிவைத்து செய்யலாமா, அந்த மாநாடை நடத்தலாமான்ற ஒரு எண்ணத்துல தான் வந்து இந்து அமைப்புகள் இதை பண்றாங்களோன்னு ஒரு எண்ணம் தோணுது. ஆக்சுவலா அதுக்கு காரணமும் இருக்கு. நயினார் நாகேந்திரன் சமீபத்துல வந்து அந்த அந்த மாநாட்டை ஒட்டி ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணும்போது அவர் என்ன சொன்னார், நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாருன்னா, நாங்க இந்த வருஷம் முருகனை கையில் எடுத்திருக்கோம், அடுத்த வருஷம் தமிழ்நாட்டுல கையில் எடுப்போம், தமிழ்நாட்டை கையில் எடுப்போம் அப்படின்னார். அப்ப என்ன அதோட பொருள் என்ன? நீங்க கோர்ட்ல வந்து பர்மிஷன் வாங்கும்போது என்ன சொன்னீங்க? இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு தான், அது அரசியல் மாநாடு கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் முருகனை கையில் எடுத்திருக்கோம்னா அது என்ன அர்த்தம்? அப்ப கடவுளை வந்து அரசியலுக்கு பயன்படுத்துறீங்களா? அடுத்த வருஷம் தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஸோ இது கிளியரான ஒரு அவங்க பார்வையை வந்து தெளிவா வந்து அரசியல் நோக்கி இருப்பது புரிகிறது. அதுக்கான காரணமும் இருக்கிறது. ஏன்னா அதிமுக பாஜக ரெண்டும் சேர்ந்தால் தென்பகுதியில வந்து அதிக ஓட்டுகள் வாங்கும், வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனால் அது கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒப்பிடும்போது வந்து அது சரியான ஒரு பார்வை அல்ல. ஏன்னா கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சவுத்துல இருக்கிற பத்து பார்லிமெண்ட் தொகுதிகளில் அதிமுக அணி வாங்கினது பதினெட்டு லட்சம் ஓட்டுகள், பாஜக அணி வாங்கினது வந்து இருபத்தி மூணு லட்சம் ஓட்டுகள். ரெண்டு சேர்ந்தா நாற்பத்தோரு லட்சம் ஓட்டுகள் தான் வாங்கினாங்க. ஒரு கோடி அஞ்சு லட்சம் ஓட்டுகள் பதிவாச்சு. அப்ப நாற்பத்தோரு லட்சம் ஓட்டுகள் வாங்கின போது அங்க இருக்கிற ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பாத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தொன்பதாயிரம் ஓட்டு தான் வருது. அப்போ அறுபத்தொன்பதாயிரம் ஓட்டு இருக்கும்போது அதுல வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் விஜய் பக்கம் பிரிஞ்சு போச்சுன்னா அந்த ஓட்டுகள் இன்னும் அதிமுக அணிக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போகுது. ஒரு பால ஒரு சட்டமன்ற தொகுதியில நீங்க குறைஞ்சபட்சம் ஒன்னேகால் லட்சம் ஓட்டு வாங்கினாலும் வெற்றி பெற முடியும். அப்போ அதிமுக பாஜக இரண்டும் இணைந்திருந்தால் கூட வந்து ஜெய் பெரிய பெரிய கணிசமான வெற்றிக்கு வந்து வாய்ப்பு அங்க இல்லைன்றது நமக்கு புரியுது. ஸோ அங்க ஓட்டு வங்கியை வந்து இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலை பார்த்தீங்கன்னா கூட நாற்பது இருபது தொகுதிகள் வாங்கி போட்டி போட்ட அதிமுக பாஜக இருபது தொகுதிகள் வாங்கி போட்டி போட்ட போது தினகரன் அப்ப தனியா இருந்தா கூட தெற்கு பகுதியில எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக போட்டி போட்டாங்க. ஆனால் எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டு தொகுதிகளை தான் வின் பண்ணாங்க. ஸோ நம்ம பார்க்குற பார்வை அதிமுக பாஜக சவுத் தென்பகுதியில வந்து சேர்ந்தா ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை. புள்ளியை எப்படி பார்த்தீங்கன்னா அது சரியா இருக்கா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அவங்களுக்கே தெரியுது தன் தங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஓட்டுகளை வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு என்பது பாஜகவிற்கு புரிகிறது. ஸோ இதை ஒரு முருகனை ஒரு வாய்ப்பாக வைத்துக் கொண்டு அங்க திருப்பரங்குன்றமலை சர்ச்சையை ஒரு வாய்ப்பாக வைத்துக்கொண்டு இந்துக்களை வந்து கன்சாலிடேட் பண்ணி ஒரு ஓட்டு வாங்கலாமான்னு நாட்டின் பல பகுதிகளில் என்ன மாதிரி முயற்சிகள் செய்கிறார்களோ அந்த முயற்சியில இங்க இறங்கியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு கொஞ்சம் வித்தியாசமான ஏரியாவா இருக்கிறதுனால இங்க அவருடைய முயற்சி பலிக்குமா என்பது சந்தேகமே.